வந்துட்டு பூத் லெவல் வேலையை வந்து எல்லா கட்சிகளுக்கும் முன்னாடியுமே சைலண்ட்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. நிர்வாகிகளை அழைத்து பேசுறது, குறிப்பாக சொல்லணும்னா திருச்சியில் கே நேரு போன்றவர்கள் முன்னணி, ஈவா வேலு அவர்கள் போன்றவர்கள், இல்லை செந்தில் பாலாஜி அவர்கள் போன்றவர்கள்லாம் நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க, தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குது, அதை எப்படி சரி செய்யணும்னு அந்த இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 4வது வர ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேஜ் 1 கட்சி தொடங்குறது, ஸ்டேஜ் 2 பிரச்சாரம் பண்ணுறது, ஸ்டேஜ் 3 கூட்டணி, ஸ்டேஜ் 4 வந்து வேட்பாளர், ஸ்டேஜ் 5 வந்து பூத்துக்கு வாக்காளர்களை வர வைக்கிறது. அப்போ அந்த ஸ்டேஜ் 4 அந்த பூத்துக்கு வாக்காளர்களை வர வைக்கிறது, அந்த தொண்டர்களை வந்து உசுப்பேத்தி விட்டு வேலை செய்வது. இந்த வேலையை வந்து திமுக செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அண்ணா திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா, பிரச்சாரத்தில் அந்த ஸ்டேஜ் 2 இருக்குது பாருங்கள், அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% இடத்துக்கு வந்து சுற்றுப்பயணத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி முடித்து விட்டார். அதாவது பிரச்சாரம், யுக்தி, தேர்தலில் என்ன பிரச்சாரம் ஃபுல் ஸ்விங்கில்.
ஃபுல் ஸ்விங்கில்.
அப்போ ஸ்டேஜ் 4 ஒர்க்கை வந்து திமுகவும் ஸ்டேஜ் 2 ஒர்க்கை வந்து அண்ணா திமுகவும் கிட்டத்தட்ட 80% முடிச்சிட்டாங்க. இப்போ 2 திராவிட கட்சிகள் தேர்தல் மூடுக்கு போய் ஆல்ரெடி 3 மாதம் ஆகுது. மற்ற கட்சிகள் வந்து இன்னும் வரல. இந்த கட்சியை ஃபார்ம்